வணக்கம். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் பேனல் போட்டு கிணத்துக்கு சோலார் ஃபிட் பண்ணி கொடுத்தோம். 600 what motor. அப்போ பட்ஜெட் கம்மியாக வேணும்னு சொல்லிட்டு 2 பேனல் கொண்டு வர சொன்னாங்க. டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு ஒரே பேனல் போதும், தண்ணி நல்லா வருதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டாங்க. அப்போ கிணறு நிறைய தண்ணி இருந்தது. 40 அடி கிணறு, இப்போ ஒரு 30 அடி கீழே தண்ணி இருக்குது. தண்ணி வருது, ஆனால் ப்ரெஷர் கம்மியாக வருது. இங்கே மேலே மாடி மேலே இருக்கிற டேங்க்குக்கு தண்ணி ஏறல. அதெல்லாம் இவங்க விவசாய காடு நிறைய இருக்குது. சும்மா சிம்பிளாக வந்து ஆடு மாடுக்கு புல்லு தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னொரு பேனல் போட்டு தண்ணி கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இன்னொரு பேனல் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். காலையிலேயே அது கூட அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு 600 வாட்ஸ்க்கு லோடு கொடுக்க போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி அப்படின்னு சொல்லி போவோம். கிணத்துல 30 அடி கீழே தான் இருக்குது தண்ணி. ரொம்ப ட்ரை ஆகிட்டுருக்கு இந்த ஏரியா. இப்போது டிசம்பரில் மழை வந்தாலுமே இப்போ ரொம்ப கீழே இருக்குது. 30 அடி கீழே தான் இருக்கும். ஒரு 30 அடி சொன்னார், 30-35 அடி கீழே இருக்கும் போல இருக்குது. வீட்டு யூஸுக்காச்சும் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். 21/2 பிப்ரவரி 2023 பண்ணி கொடுத்துருக்கோம். 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 2 பேனலுமே வந்து பார்த்திங்கன்னா சீரியல் பண்ணியாச்சு. காங்கிரீட் பண்ணி கொடுத்துட்டோம். 1 ஹவரில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஒர்க்கு. அதே என்சிபி பாக்ஸ் எல்லாமே அதே தான். ஒரு பேனல் ஸ்ட்ரக்சர், அதுக்கான ரேட்டு மட்டும். கிணறு எங்கே தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே முன்னாடி இருக்கிற வயல் ஃபுல்லாக இவங்களுக்கு தான். இங்கே மக்காச்சோளம் அரைச்சிருக்காங்க. அதுக்கு பாய்க்கிறதுக்காக தண்ணி ப்ரெஷர் பார்த்தாலும் சொல்லி கேட்டிருந்தாரு. ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போது ஸ்டாப் பண்ணிட்டுருக்குறாங்க. மோட்டார் ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்துட்டாச்சு. 9:30 மணி டைம் இப்போது. 2 பேனல் சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி கீழே இருக்குது. நல்ல ப்ரெஷர் வந்து மீடியமாக வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வெயில் ஏறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ப்ரெஷர் நல்லா வந்துட்டுருக்கும். நமக்கு வந்து ஒரு பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, டிசி கேபிள் கனெக்டர் இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கோம். அதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.